Group 2 மற்றும் Group 4 Tamil தகுதி தேர்வில் இலக்கணம் தலைப்பில் நமக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் 5ல் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய முதல் இலக்கண வீடியோ எதை பற்றினா, இடைச்சொல் உரிச்சொல் இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இடைச்சொல் உரிச்சொல் இலக்கணம் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் 5ல் இருக்குது. இடைச்சொற்கள் என்னென்ன சொற்கள், அதை எங்கெங்கே பயன்படுத்தலாம், என்னென்ன கேள்விகள் அதிலிருந்து கேட்கலாம், உரிச்சொற்கள்னால் என்ன, அது எந்த விதத்தில் அந்த கேள்விகள் வருது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேள்வி நம்பர் 1, இடைச்சொற்கள் எவை என குறிப்பிடுக. இடைச்சொற்கள் என்னென்ன? முதல் கேள்வி. இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன். இடைச்சொற்கள் எவை எவை? இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன். இவைதான் இடைச்சொற்கள். ஒரு சொல் முழுமை பெறணும்னாலே அதுக்கு இடைச்சொற்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்களேன், ராம் உடைய வீடு. அப்போ அந்த உடையன்ற வார்த்தை வருதா, அதுதான் இடைச்சொற்கள். அப்போ ஒரு சொல் முழுமை பெற எது ரொம்ப முக்கியம்? இந்த இடைச்சொற்கள் முக்கியம். அப்போ இந்த இடைச்சொற்கள் என்னென்ன இருக்குன்னா, இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன். தற்கால தமிழில் அதிகமாக பயன்படுத்தப்படும் இடைச்சொற்களை குறிப்பிடுக. கேள்வி நம்பர் 2, தற்காலிக தமிழில் அதிகமாக பயன்படுத்தப்படும் இடைச்சொற்கள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆம், ஆ. தற்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய இடைச்சொற்கள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆம், ஆ. இந்த இடைச்சொற்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்களேன். இப்போ சந்தேகமாக ஒரு விஷயத்தை கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. நம்ம கேட்போம், அவனா இவனா? அப்போ அதில் இருக்க இடைச்சொற்கள் புரியுதா? இதுதான் தற்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய இடைச்சொற்கள். கேள்வி நம்பர் 3 பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிடும். உம், உன் எனும் உம் எனும் இடைச்சொல் எந்தெந்த பொருட்களில் வரும்? உம்னு இடைச்சொல் எது எதில் வரும்? எதிர்மறையாக வரும், சிறப்பாக வரும், ஐயத்தினால் வரும், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் ஆகிய பொருள்களில் வரும். அப்போ உம்முன்ற அந்த இடைச்சொல் எங்கெங்கே வரும் அப்படின்னா, எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவு, தெரிநிலை, ஆக்கம் ஆகியவற்றில்தான் உம் என்னும் இடைச்சொல் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. அப்போ இங்கே எங்கே இம்மு இருக்கு? பெய்தும். பெய்தும் வார்த்தையை பாருங்க, பெய்தும். இப்போ புரிஞ்சிருக்குமே, இதுதான் பெய்தும்ல உம்முன்னு இருக்கு பாருங்க, இதுதான் அந்த இடைச்சொற்கள். அப்போ நான் சொன்ன மாதிரி மழை பெஞ்சும் புழுக்கம் குறையலை. அப்போ இது எங்கே வருது? எதிர்மறையில் வருது. கண்டிஷன் பாருங்கள், உம் எனும் இடைச்சொல் எதிர்மறையாக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் முடிஞ்சு போச்சா? மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. அப்போ எதில் வருது? எதிர்மறை உம்மை. எதிர்மறை உம்மை. அடுத்து பாருங்க, பாடகர்களும் போற்றும் பாடகர். பாடகர்களும் போற்றும் பாடகர் சிறப்பு. கண்டிஷன் பாருங்க, உம்முன்றது 4 பொருட்களில் வரும். எதிர்மறையாக வரும், சிறப்பாக வரும், ஐயத்தில் வரும், எச்சத்தில் வரும், முற்றுல வரும், தெரிநிலை வரும், ஆக்கத்தில் வரும். அப்போ பாடகர்களும் போற்றும் பாடகர், அப்போ சிறப்பாக சொல்கிறாங்க. அப்போ உயர்வு சிறப்பு. அப்போ ரெண்டாவது கண்டிஷன்ஸ்க்கு வந்துருச்சா? இவ்வளோதாங்க. அப்போ இப்படி பொருட்களில் வர்றதான் எது? உம்மு. அப்போ உம் ஃபஸ்ட்டு பாருங்கள், பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. அப்போ உம்முன்ற வார்த்தை இங்கே வருது, அதனால் அது இடைச்சொல்ல வருது. உம்முக்கான பொருள் என்ன? எதிர்மறையாக வரும், சிறப்பாக வரும். கீழே இருக்கு பாருங்க, பாடகர்களும் போற்றும் பாடகர், சிறப்பாக வருதா? அப்போ உம்முன்ற வார்த்தை இந்த மாதிரி பொருட்களில் வருது. எதிர்மறையாக வரும், சிறப்பாக வரும், ஐயத்தில் வரும், எச்சத்தில் வரும். அப்போ முதல் இடைச்சொல் என்னது? உம்மு. என்னென்ன பொருட்களில் வரும்? எதிர்மறையாக வரும், சிறப்பாக வரும், ஐயத்தில் வரும், எச்சத்தில் வரும், முற்றுல வரும், தெரிநிலையில் வரும், ஆக்கத்தில் வரும். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, பல பொருட்களில் வரும் இடைச்சொல் எது? ரொம்ப ரொம்ப முக்கியம். பல பொருட்களில் வரும் இடைச்சொல் எது? ஆன்சர் ஆவது. நம்ம ஏற்கனவே உம்மு பார்த்தா உம்முக்கு அடுத்து ரெண்டாவது இடைச்சொல் என்ன? ஆவது. அது எப்படி வரும்? பல பொருட்களில் வரும். அப்போ கேள்வியே அதான், பல பொருட்களில் வரும் இடைச்சொல் எது? ஆவது. 5 பேராவது வாருங்கள். 5 பேராவது பாருங்க, குறைந்த அளவாக வருதா? அவனாவது இவனாவது முடிக்க வேண்டும். அவனாவது இவனாவது. அப்போ பாருங்க, பல பொருட்கள் வருதா? முதலாவது இரண்டாவது, அப்போ வருஷப்படுத்துது. அப்போ குறைந்த அளவு சொன்னாலும் வரும், அது அல்லது இதுன்னு சொன்னாலும் வரும், வரிசைப்படுத்துறதையும் வரும். எது? ஆவது. அப்போ நல்லா கவனிச்சுக்கணும். எதிர்மறையாக சிறப்பாக முற்றா அளவிட்டு வந்தால் அது உம்மு. குறைந்த அளவாக இருக்கணும், அது இதுன்னு வந்துச்சு வருஷப்படுத்தி வருதுன்னா அதில் என்ன வரணும்? ஆவது. ஆவது பல பொருட்களில் வரும் இடைச்சொல். ஆவது பல பொருட்களில் வரும் இடைச்சொல். எதிர்மறையாக சிறப்பாக வருது எது? உம்மு. இப்போ ரெண்டு வார்த்தை பார்த்துட்டோம். அடுத்து மூணாவது பாருங்க, ஆம். ஆம் என்னும் இடைச்சொல் எந்தெந்த பொருட்களில் வரும்? ஆம் என்ற இடைச்சொல் எந்தெந்த பொருட்களில் வரும்? வேணா பாருங்க, நம்ம ஆமை எங்கே வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க. இன்னு கு உடைய உம்மு ஐயி விட கல்லு ஆனால் தான் போல உடன். இங்கே பாருங்க, உம்மு உம்மு பார்த்துட்டான், ஆவது பார்த்துட்டான், ஆம் ஆ. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது இப்போ பாருங்கள், ஆம். ஆம் எனும் இடைச்சொல் எந்தெந்த பொருட்களில் வரும்? தொடரின் இறுதியில் வரும். ஒரு சென்டென்ஸ் இருந்துச்சுன்னா அந்த தொடரோட இறுதியில் வரும். அசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருட்களில் வரும். அப்போ ஆம் எந்தெந்த பொருட்களில் வரும் அப்படின்னா அசைவாக வரும், சாத்தியமாக வரும், பொருத்தமாக வரும். தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதாகவும் பயன்படுகிறது. Very very important. அப்போ இதை அப்படியே ஸ்டேட்மெண்ட்டாக கேட்பாங்க. தகவலை கொடுக்கவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படும் இடைச்சொல் எது? ஆம். இடைச்சொல் எது? ஆம். இப்போ பாருங்களேன், எடுத்துக்காட்டு பின்னாடி வருது. ஃபஸ்ட்டு இந்த 3 சென்டென்ஸை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆம் எனும் இடைச்சொல் என்னென்ன பொருட்களில் வரும்? ஃபஸ்ட்டு ஆம் எனும் சொல் தொடரின் இறுதியில் வரும். அசைவு, சாத்தியம் ஆகிய பொருள்களில் வரும். அந்த ஆம்ன்ற வார்த்தை எதை உணர்த்துது? படிக்கிறவங்களுக்கு தகவலை உணர்த்துது, வதந்தியை உணர்த்துது, செய்தியை கூறுவது. இந்த 3 கண்டிஷனில் வருது. இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு பாருங்கள். உள்ளே வரலாம். உள்ளே வரலாம், இசைவை கொடுக்குதா? அனுமதியை கொடுக்குது. அடுத்து பாருங்க, இனியன் தலைநகர் போகின்றானாம். இனியன் தலைநகர் போகின்றானாம். அப்போ செய்தியை சொல்லுதா? கண்டிஷன் பாருங்க. ஆமுக்கு என்ன சொன்னேன்? செய்தியை சொல்லுதா? வந்துடுச்சா? பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம். அப்போ இது என்னது? வதந்தி. அப்போ ஒரு செய்தியவோ ஒரு தகவலவோ ஒரு வதந்தியோ பரப்புறதுக்கு எந்த இடைச்சொல் உதவுது? ஆம். புரியுதுங்களா? பொய்யான செய்தி, வதந்தி இவற்றை உணர்த்துவது எது? ஆம். உள்ளே வரலாம், இனியன் தலைநகர் போகின்றானாம், பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம், இதெல்லாம் உணர்த்தும் சொல் எது? வாங்க, ஆம். நான் சொன்னது வருதா? தகவலாகவும் வதந்தியாகவும் செய்வதை கூறுவதற்கும் பயன்படுவது எது? இந்த ஆம் தான். அடுத்து பாருங்க, உரிச்சொல் வகைகள் என்ன? சிம்பிளாக சொல்கிறேன். உரிச்சொல்னா என்னன்னு தெரியுமா? ஒரு பொருளோட சிறப்பை மேற்கொண்டு சொல்கிறது. வீரன் மாவீரன். சிம்பிளாக வீரன் மாவீரன். அப்போ அந்த மாவீரன்றதான் உரிச்சொற்றர். நகரம் மாநகரம். ஒரு பொருளோட தன்மையை மேற்கொண்டு உயர்த்தி சொல்லுதல், அப்படி தான் உரிச்சொல் பயன்படும். இந்த உரிச்சொல் எத்தனை வகைனா 2 வகை. ஒரு சொல் பல பொருள் குறித்த உரிச்சொல், இன்னொன்று பல சொல் குறித்த ஒரு பொருள். இவ்வளோதான் சிம்பிள். ஃபஸ்ட்டு என்னது? ஒரு சொல் பல பொருள் குறித்த உரிச்சொற்றொடர். ரெண்டாவது ஒன்று பல சொல் ஒரு பொருள் குறித்த உரிச்சொற்றொடர். இது ரெண்டு தான் உரிச்சொற்றொடர் வகைகள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு சொல் பல பொருள் குறித்த உரிச்சொற்றொடருக்கு எடுத்துக்காட்டு: கடி மலர், கடி நகர், கடி நுனி, கடி விடுதும். இதுதான் ஒரு சொல் குறித்த பல பொருட்கள். கடி மலர் மணமிக்க மலர், கடி நகர் காவல் மிக்க நகர், கடி நுனி கூர்மையான நுனி, கடி விடுதும் விரைவாக விடுவோம். இதுதான் ஒரு சொல் பல பொருள் குறித்த உரிச்சொற்றொடர்.
உரிச்சொற்றொடர்னா என்ன சொன்னேன்னா ரொம்ப மிகைப்படுத்தி கூறுறது. அது ரெண்டு வகை. ஒரு சொல் பல பொருள் குறித்த உரிச்சொற்றொடர் ஒரு கேட்டகரி, பல சொல் ஒரு பொருள் குறித்த உரிச்சொற்றொடர். ரொம்ப குழப்பம் வேணாம், தெளிவாகவே இருக்குது. நீங்கள் வீடியோ மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ கடிமலர், கடிநகர், கடி நுனிது, கடி விடுதும், இதெல்லாம் ஒரே வார்த்தையாக வருதா? அப்போ ஒரு சொல் பல பொருள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் பொறுத்துக்களை கேட்பாங்க. கடி மலர் என்ன பொருள்னா மணமிக்க மலர், கடி நகர் காவல் மிக்க நகர் அப்படின்னு. ரெண்டாவது கேட்டகரி பாருங்கள், பல சொல் ஒரு பொருள் குறித்த உரிச்சொற்றொடருக்கு எடுத்துக்காட்டு. தவச்சிறியது, நனி நன்று, ஒரு பசி. நீங்கள் மேலே இருக்கிறது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதான் எக்ஸாம்ஸ்க்கு கேட்பாங்க. இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க, தெம்பாருங்க. பல சொல் ஒரு பொருள் குறித்த உரிச்சொற்றொடர், ஒரு பசி, தவச்சிறியது, நனி நன்று. அடுத்து பாருங்க, ஒருமைக்கும் பன்மைக்கும் உரியன எவை? ரொம்ப சிம்பிள். ஒருமைனா அன்று, பன்மைனா அல்ல. ஒருமைக்கும் பன்மைக்கும் உரியவை எவை? ஒருமைக்கு உரியது அன்று, அதான் இங்கே கொடுத்துருக்கோம். அன்று என்பது ஒருமைக்குரியது, அல்ல என்பது பன்மைக்குரியது. எடுத்துக்காட்டு பாருங்க, ஒருமைக்குரியது இது பழம் அன்று. அப்போ சென்டென்ஸ் கொடுக்கும்போது இதை தான் கேட்பாங்க. இது பழம் டேஸ் அப்படின்னா அன்றுன்னு குறிக்கணும், ஏன்னா அது ஒருமை, அன்றுன்றதான் ஒருமையில் முடியணும். அடுத்து இவை பழங்கள் அல்ல. அப்போ பன்மையில் வந்துட்டு அது எதை குறிக்கணும்? அல்ல. ஒருமைனா அன்று, பழமைனா பன்மைனா அல்ல. அப்போ இது பழமன்றுன்றது ஒருமை, இவை பழங்கள் அல்லன்றது பன்மை. கேள்வி நம்பர் 9. கேள்வி நம்பர் 10, எத்தனை மற்றும் எத்துணை ஆகியவற்றை எவற்றை குறிக்கும்? எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். How many, எத்தனைன்றது எண்ணிக்கையை குறிக்கும். எத்துணை என்னும் இடைச்சொல் எதை குறிக்கும்னா அளவையும் காலத்தையும் குறிக்கும். அளவையும் காலத்தையும் குறிக்கும். இப்போ நூலகத்துக்கு போகிறீங்க, எத்தனை தமிழ் நூல்கள் இருக்குன்னு நீங்கள் நூலகர்கிட்ட கேட்குறீங்க, அதுதான் எண்ணிக்கை. அதான் என்னது? எண்ணிக்கை. புரியுதுங்களா? இடைச்சொல்ல இதெல்லாம் ரொம்ப முக்கியம் தற்காலத்தில். அப்போ எத்தனை என்னும் இடைச்சொல் எதை குறிக்குது? எண்ணிக்கையை குறிக்குது. எத்துணை என்னும் இடைச்சொல் அளவையும் காலத்தையும் குறிக்குது. எடுத்துக்காட்டு, எத்துணை பெரிய மரம், எத்துணை ஆண்டு பழமையானது. அப்போ பாருங்க, அளவில் சொல்லுது. அளவு இங்கே என்ன இருக்குது? கண்டிஷன் பாருங்க. எத்துணைனா என்ன சொன்னேன்? அளவும் காலத்தையும் சொல்லணும். எடுத்துக்காட்டு பாருங்க, எத்துணை பெரிய மரம், அளவாக இருக்கா? அளவில் பெருசாக இருக்கா? அடுத்து காலத்தை குறிக்கணும், அப்போ தான் எத்துணைன்னு வரணும். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், எத்துணை ஆண்டு பழமையானது. அப்போ பழமையான காலத்தையும் குறிக்குது, அளவில் பெருசையும் குறிக்குது. இதுதான் எத்துணை. அப்போ இந்த கண்டிஷன்ஸ்லாம் உங்களுக்கு புரியணும் இலக்கணத்தில், ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணிக்கையை குறித்தால் அது எத்தனை, அளவையும் காலத்தையும் குறித்தா எத்துணை. எடுத்துக்காட்டை வச்சு தான் கேள்வி கேட்பாங்க. டேஸ் பெரிய மரம் டேஸ் ஆண்டு பழமையானதுன்னு கேட்டாங்கன்னா எத்துணை பெரிய மரம், எத்துணை பெரிய மரம், எத்துணை ஆண்டு பழமையானது. அப்போ ஏன் இந்த ரெண்டு வார்த்தையை சேர்த்து சொல்கிறேன்னா அளவையும் காட்டணும், காலத்தையும் காட்டணும்.
11ஆம் நம்பர் கேள்வி, சுசீலாவை கண்டவுடன் கமிலா மகிழ்ச்சி அடைந்தாள். இத்தொடரில் வரும் இடைச்சொற்கள் யாது? சுசீலாவை கண்டவுடன் வார்த்தையை பாருங்க, உடன் கன்ஜெக்ஷன் வார்த்தை உடன், கமிலா மகிழ்ச்சி அடைந்தாள், முடிஞ்சு போச்சு. இதில் இருக்க என்ன கன்ஜெக்ஷன் வார்த்தை? சுசீலாவை, நான் ஒருத்தவங்களை பார்த்தேன், சுசீலாவை கண்டதால் உடனே கமிலா மகிழ்ச்சி அடைந்தாள். அப்போ அந்த வார்த்தையை பாருங்க, சுசீலாவை, ஐ. அப்போ கன்ஜெக்ஷன் வார்த்தை என்னங்க? ஐ. இங்கிட்ட என்ன வார்த்தை? உடன். தூக்கிடுங்க. அப்போ இதில் இடைச்சொற்கள் என்னது? ஐ உடன். சுசீலாவை கண்டவுடன் கமிலா மகிழ்ச்சி அடைந்தால் இத்தொடரில் வரும் இடைச்சொற்கள் ஐ உடன். கேள்வி நம்பர் 2, மொழி பயன்பாட்டை முழுமையாக்கும் சொற்கள் எவை? இடைச்சொற்கள். மொழி பயன்பாட்டை முழுமையாக்கும் சொற்கள் எவை? இடைச்சொற்கள். மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள உம்மை எது? உம்மு தான். மழை பெய்தும், அப்போ அதில் இருக்க இடைச்சொல் என்ன? உம்மு. முடிஞ்சு போச்சு. மழை பெஞ்சும் குலுக்கம் குறையலை, அப்போ உம்முன்ற வார்த்தை மறைஞ்சு வருது, அதுதான் இங்கே இடைச்சொல். எப்பொருளில் ஔகார இடைச்சொல் அதிகமாக வரும்? பிரிநிலை. பிரிநிலை தான் ஔகார இடைச்சொல் வரும். எப்பொருளில் மட்டுமே ஏகாரம் வரும்? தேற்றம். தேற்றத்தில் மட்டும்தான் என்ன வரும்? ஏகாரம் வரும். எப்பொருளில் மட்டுமே ஏகாரம் வருகிறது? தேற்றம். அடுத்ததான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தொடரில் ஒரு முறை மட்டுமே வரும் இடைச்சொல்லுது. இதுதாங்க இப்போ இந்த வருஷம் கேள்விக்கு வரப்போகுது. எந்த இடைச்சொல் ஒரு சென்டென்ஸில் ஒரு தடவை தான் வரும்? எந்த இடைச்சொல்னா தான். ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டுமே இடைச்சொல் எது? தான். எடுத்துக்காட்டு பாருங்க, நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். யார் பாடினா? நிர்மலா தான் பாடினா. அந்த சென்டென்ஸில் எத்தனை தடவை வருது? ஒரு தடவை தான். அப்போ ஒரு முறை வரும் இடை சொல்லுது தான். ரெண்டாவது எழுத்து பாருங்க, உன்னதான் அமர்ந்தேன், சாப்பிடத்தான் உட்காந்தேன், உன்னதான் அமர்ந்தான், நடந்துதான் சென்றார், படிக்கத்தான் சொன்னார், குளிக்கத்தான் சொன்னார். முடிஞ்சு போச்சு. இந்த சொன்னார் அன்னார் அப்படின்னு வார்த்தை வந்துட்டாலே அதுக்கு முன்னாடி இணைப்பு சொல்ல எது வரணும்? ஐ மீன் தான் வரணும். அப்போ ஒரு முறை தான் ஒரு சென்டென்ஸில் வர்றது எது? தான். குழப்பமாக வந்துச்சுன்னா ஆம், அவனா இவனா அப்படின்னு வர்றது ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஒரு தொடரில் ஒரு முறை மட்டுமே வரும் இடைச்சொல் எது? தான். நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள், உண்ணத்தான் அமர்ந்தான், நடந்துதான் சென்றார், படிக்கத்தான் சொன்னார், குளிக்கத்தான் சொன்னார். அப்போ எந்த இணைப்பு சொல் ஒரு முறை மட்டுமே ஒரு சென்டென்ஸில் வரும்? தான். முடிஞ்சு போச்சு. வரையறை பொருள் தரும் இடைச்சொல்லுது. வரையறை மட்டுமே அப்படின்னா வரையறைனாலே மட்டுமே தான் வரணும். வரையறை பொருளை தரும் இடைச்சொல் மட்டுமே. ஒழுக்கம் மட்டும் இருந்தால் வாழ்வில் உயரலாம். அந்த உயரலாம்ன்றது அதுக்கான பலனு.
அந்த பலன் எப்போ வரும்? ஒழுக்கம் இருந்தால். அப்போ அந்த இடத்துல ஒழுக்கம் மட்டும்தான் இருக்கணும். அந்த மட்டும்ன்ற வார்த்தை டிஃபைன் பண்ணுது, வரையறை கொடுக்குது. இது இருந்தால் தான் உனக்கு அது கிடைக்கும். வார்த்தையை பாருங்கள், இது இருந்தால் தான் ஒரு டேம் அண்ட் கண்டிஷன்ஸோடு வருது. அப்போ ஒழுக்கம் இருந்தால் தான் உயர்வு கிடைக்கும். அப்போ ஒழுக்கம் மட்டும் இருந்தால் வாழ்வில் உயரலாம். அப்போ மட்டும்ன்ற வார்த்தை எங்கே வருது? வரையறைக்குள்ளே வருது. அப்போ வரையறை ஒரு கண்டிஷன்ஸ்குள்ளே வர வார்த்தை எங்கே மட்டும்தான் வரும்? மட்டும். இதான் அடுத்த இடைச்சொல். ஒரு சென்டென்ஸில் ஒரு முறை மட்டும் வர்றது எது? தான். ஒரு கண்டிஷனோட வர்றது எது? மட்டும். இங்கே என்ன கண்டிஷன்? இங்கே ஒழுக்கம் மட்டும்தான் இருந்தால் வாழ்வில் என்ன செய்யலாம்? உயரலாம். படித்தால் மட்டும்தான் தேர்ச்சி அடையலாம். அப்போ ஒரு வரையறையோட பொருள் தரும் இடை சொல்லுது மட்டும். பல பொருளில் வரும் இடை சொல்லுது ஆவது. ரொம்ப ரொம்ப முக்கியம். 10வது ஆண்டு விழா, 10வது ஆண்டு விழா, 10வது ஆண்டு விழா நீங்கள் எடுத்துக்கலாம். பல பொருளில் வரும் இடை சொல்லுது ஆவது, 10வது ஆண்டு விழா. அடுத்து வினா பொருளில் வரும் இடை சொல்லுது ஆ. ஆ ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. வினா பொருளில் வரும் இடை சொல்லுது ஆ. நேற்று புயல் காற்று வீசியதா? நேற்று புயல் காற்று வீசியதா என்பதுதான் ஆள முடிஞ்சிருக்கா? அப்போ வினா பொருளை தானே தருது. கேள்வி நம்பர் 20. தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூற பயன்படும் இடைச்சொற்கள் ஆம். ஆம்ன்றது தகவலாகவும் வரணும், செய்தியாகவும் வரணும், வதந்தியாகவும் வரும். நம்ம ஏற்கனவே அதை பார்த்துட்டோம். குமரன் பரிசு பெற்றானாம். ஆம். ஆம்ன்ற வார்த்தை முடியுதா? அது ஒரு செய்தியாகவும் வச்சுக்கலாம், ஒரு வதந்தியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ தகவலாகவும் வதந்தியாகவும் வரும் செய்தியை கூறும் இடைச்சொல்லுது ஆம். எடுத்துக்காட்டு குமரன் பரிசு பெற்றானாம். அடுத்து பன்மைக்குரியது அல்ல, ஒருமைக்குரியது அன்று. ஞாபகம் வச்சுக்கணும். பன்மைக்குரியது அல்ல, ஒருமைக்குரியது அன்று. அளவையும் காலத்தையும் குறிக்கும் இடைச்சொல் எத்துணை. எத்துணை பெரிய மரம், எத்துணை ஆண்டு பழமையானது. எடுத்துக்காட்டு பார்த்தோம்ல, அதான் அந்த கேள்வியாக கொடுத்துருக்கேன். அளவையும் காலத்தையும் குறிப்பது எத்துணை. பொருத்தமான உரிச்சொற்களை எழுதுக. டேஸ் பெரும் பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம். முடிஞ்சு போச்சு. அப்போ கன்ஜெக்ஷன் வார்த்தை அங்கே இடை சொல்லுது மா, மானா பெரிய. அப்போ மாபெரும் பொதுக்கூட்டம். டேஸ் விடுதும் கடி விடுதும், டேஸ் விடுதும் கடி விடுதும். பொருத்தமான உரிச்சொற்களை வச்சு எழுதணும். இது புக் பேக் கொஸ்டின்னு கேட்பாங்க. கேள்வி என்ன? பொருத்தமான உரிச்சொற்களை எழுதுக. டேஸ் பெரும் பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம், டேஸ் விடுதும் கடி விடுதும். டேஸ் நுதல் வால் நுதல், டேஸ் சிறந்தது சால சிறந்தது, டேஸ் சிறந்தது சால சிறந்தது. டேஸ் மனை கடிமனை, டேஸ் மனை கடிமனை. இதோட இந்த இலக்கண பகுதி முடிஞ்சிருச்சு. 9ஆம் வகுப்பில் இருக்க இடைச்சொற்களும் உரிச்சொற்றொடரும் பார்த்தோம். இடைச்சொற்கள்னா ரெண்டு வார்த்தையை சேர்க்க பயன்படும், உரிச்சொற்கள்னா மேலும் சிறப்பாக சொல்ல பயன்படும்.